அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் DOD MaHaaan ஹோஸ்ட் தினேஷ்குமார். அதாவதுங்க, கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் வருடம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையாக இருக்கிற நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி என்னத்தப்பா அந்த ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது அப்படின்னா அது நிறையா இருக்கு. ஆனால் நம்ம வீர தமிழர்களின் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. ஆமாங்க, இந்த ரெண்டாயிரம் வருஷம் பழமையா இருக்கிற இந்த வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிற இளம் தலைமுறையினர், அதாவது ஜென்சி ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா வழிநடத்திக்கிட்டு போறது தாங்க ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அது என்ன ஏது அப்படிங்கிற கான்செப்டை விட அந்த ஜல்லிக்கட்டுன்னாவே அந்த ஜென்சி ஜென்ரேஷனுக்கு எங்கிருந்தா அந்த ஒரு வெறி, வேகம், அந்த ஆசை, ஆர்வம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி எப்படி இது இவங்களுக்கு வந்துச்சுன்னு தெரியல. ஆனா இந்த ஜல்லிக்கட்டுக்கு பின்னாடி ஒரு விளையாட்டு அப்படிங்கிறது மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது ஒரு மாடை மட்டும் வளர்க்குறது இல்லைங்க, அதுக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு வாழ்க்கையே இருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த ஜல்லிக்கட்டை பார்த்தீங்கன்னா இந்த ஜென்சி ஜென்ரேஷனுடைய குரல் எப்படி இருக்கு, எப்படி கொண்டு போறாங்க, எப்படி வழி நடத்துறாங்க, அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவதுங்க, இந்த ஜென்சி ஜென்ரேஷன் சொன்னோம் இல்லைங்களா, அது நம்ம தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க நிறைய பேர் இருக்காங்க. பட் இப்போ நம்ம ஒரு கேங்கை தான் பார்க்க போறோம். அந்த கேங்கோட பேர் என்ன தெரியுங்களா? M R Mister Salem Spartan T N ninety. இந்த கேங்ல இருக்கிற ஒருத்தர் தான் இந்த வீடியோவுக்கு ஒரு ஆரம்ப புள்ளினே சொல்லலாம்.
Spartans! What is your profession?
வணக்கம், நான் தான் பார்த்தசாரதி.
ஆமாங்க, அவர் பேர் தான் சாரதி. ஸோ இவர் என்ன சொன்னார்னா, ஆனா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேங் இருக்கு, நாங்க ஃபுல்லா ஜல்லிக்கட்டை பார்த்தீங்கன்னா வளர்த்திக்கிட்டு இருக்கோம், அதனால நீங்க கொஞ்சம் அதை கவர் பண்ண முடியுமா, எங்களுடைய கேங்கை நீங்க கொஞ்சம் வெளியே கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ இந்த வீடியோவுக்கு ஆணி, ஆணிவேர், அடித்தளம் எல்லா தளமும் பார்த்தீங்கன்னா அந்த சாரதி தான். சரிங்களா? சரி, ஓகே, அவரை வந்து இன்ட்ரோ பண்ணியாச்சு. இப்போ என்னன்னா, நான் ஒவ்வொரு கொஷினாக கேட்குறேன். ஆல்ரெடி நான் கேட்டு ஆல்ரெடி அவங்கக்கிட்ட நான் இன்டர்வியூ எடுத்து முடிச்சுட்டேன். பட் இருந்தாலும் நான் ஒவ்வொரு கொஷினாக கேட்க கேட்க அங்கே அந்த கேங்கில் இருக்கிற மெம்பர்ஸ், அந்த பசங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே வருவாங்க. அதாவதுங்க, இந்த வீடியோவுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த பசங்க இருக்காங்கல்ல, இந்த பசங்களுடைய நேம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நான் தான் உங்க பார்த்தசாரதி.
என் பேர் சந்தோஷ்.
சீனிவாசன்.
என் பேர் வசந்த்.
ஓகே, அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின். ஸோ நம்ம பசங்க எந்த ஏரியா அப்படிங்கிறத சொல்லுவாங்க, கேளுங்க.
சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டி வட்டம் ரங்காபுரம் கண்டக்டர் ராஜஸ்ரீ.
ஆ ஆ
ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் நெய்க்காரப்பட்டி தான்.
நாங்கள் எங்கள் கொல்லாம்பட்டி தான்.
கொல்லாம்பட்டி தான்.
சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டி, கொண்டலாம்பட்டியிலிருந்து தமிழ்நாயகம்பட்டி பஞ்சாயத்து, தீரானூர் கலர்காடு.
ஆ இப்போதாங்க களம் சூடு பிடிக்க போகுது. அதாவது ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய மாட்டோடைய நேமை பத்தி சொல்லுவாங்க, கேளுங்க.
இவரானா? இவர் பேரு மாரி.
மாறி ஆ
மாரிப்பேன், மாரின்னு கூப்பிட சுருக்கம்.
குரு சிவகுரு.
ஆ குரு, சிவகுரு,
இவர் பேர் ஆட்டநாயகன்.
கேடி கருப்பு.
மருது,
மருது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாட்டோடைய இனத்தை பத்தி சொல்லுவாங்க பசங்க, கேளுங்க.
இவரா? இவரு ரெண்டு விதம், காங்கேயம் நாட்டு மாடு, ரெண்டு கலந்த மாடு.
ம் ம் ஓகே
ஒரிஜினல் வந்து காங்கேயங்கிறது இதுல டபுள் மாடா பெரிய மாடா இருக்கும்.
ஓகே.
இதுல நாட்டு மாடு நம்ம இன்னும் நாட்டு மாடு கலந்து வரப்ப சிங்கிள் மாடா தெரியும். அதோட நேம் இன்னொன்னு இருக்குது, அது இந்த சைடு யாரும் யூஸ் பண்றது இல்ல.
ஆ ம் ம் ஓகேங்க.
முக்கியமா ஒரே வார்த்தை காங்கேயம்னு முடிச்சு. காங்கேயங்கிறது கலரை பார்த்து சொல்லுவாங்க.
Okay okay.
காங்கேயம்னாலே இந்த மயில கலர் தான் காங்கேயம்னு எடுப்பாங்க.
மயில.
மயில மயிலங்கிறது இந்த கருப்பு, இங்க வெள்ளை, இங்க கருப்பு.
ஆ ஆ ஓ
இதை பார்க்க மயில காங்கேயங்கிற ஒரு அடையாளம் அப்ப இருந்து வந்துட்டு இந்த கலர்ல இருந்தா மயில காலம்பாங்க.
Okay okay.
இதுலயே ஃபுல் செமட்டையா இருந்தா செவல காலம்பாங்க.
ம் ஓகே ஓகே Okay okay.
அதுவும் காங்கேயத்துல இருக்கு. இப்படியே அந்த காங்கேயத்துல ஒவ்வொரு கலர்ல இருக்கு. இந்த கலர் வந்ததுனால இந்த பேர் வந்து.
இந்த
இவரு காங்கேயனா?
இந்த ஆ
காங்கேயம் மயில கலர் வந்து மயில. இப்போ மாரி மாடு பார்த்தீங்களா, அந்த கலர்ல வரும்.
அவரா அது?
இல்லை, அவர் கலர்ல அப்படியே வரும்.
காங்கேயம் நாட்டு மாடு பியூர்.
காங்கேயங்களா? அதுல ஏதாவது சம்திங் பியூர் காங்கேயங்களா?
இதுதான் நாட்டு மாடு தான். தேனி தேனி மா மலை மாடு.
நாட்டு மாடு தான் சொல்லுவாங்க.
காங்கேயம் கிடையாது, இது தே பியூர் நாட்டு மாடு, அவ்வளோதான், வேற நேம் இல்லை.
ஆ பியூர் நாட்டு மாடு, அவ்வளவுதான். இதுக்கு வேற நேம் சொல்ல முடியாது.
இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காங்கேயம் இனம். காங்கேயத்துல மயில.
அடுத்தது அதாவதுங்க மாடு எந்த வயசுல இவங்க வாங்கினாங்க, எந்த வயசுல இவங்க வீட்டுக்கு வந்துச்சு அப்படிங்கிறத பசங்க சொல்லுவாங்க, கேளுங்க.
நாங்க கூட்டு வந்தப்ப ஒரு எட்டு மாசம் இருக்கும்.
ம் எட்டு மாசமா?
வயசே இல்லை, மாசம்தான், வயசே கிடையாது.
எப்படி?
சந்தைக்கு போய் எனக்கு ஆசையா இருந்துச்சு வாங்கணும்னு சொல்லி அந்த ஜல்லிக்கட்டு தடையை எடுத்தாங்கல்ல, அந்த டைம்ல வாங்கணும்னு ரொம்ப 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 ஆசைப்பட்டேன்.
ம் ம் ம்
எனக்கு அப்பதான் ஜல்லிக்கட்டுங்கிறது என்னன்னு தெரியும். பத்தொன்பது வயசு தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
பத்தொன்பதுல எட்டு மாச காலம் உங்க கையில இருக்கு.
ஆஹ் வந்துச்சு.
ஆ ஆ ஆ
கண்ணு குட்டியா தான் கூப்பிட்டு வந்தோம். அது ரொம்ப வத்தலும் தொத்தலமா தான் வந்தான். அந்த படத்துல வர மாதிரி வத்தலும் தொத்தலமா எடுத்து வந்தாமா மாமா அப்படின்னு சொல்லல, அந்த மாதிரிதான் அதுக்கு எடுத்தவன் வந்தான்.
ஓகே. ஓ ஓ ஓ
அந்த போட்டோ நான் காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
ம் ம்
வத்தலும் தொத்தலமா வந்தவன் இன்னமும் பெரிய ஆளா இருந்தான்.
ம்
நாங்க இப்ப இது போதும் இவன் இருக்கட்டும் அப்படின்னு சும்மா வீட்டோட வச்சுட்டு இருக்கோம்.
Okay okay.
இப்பவும் களத்துக்கு கூட்டு போனா வேற ஆள் தான்.
இவர் வந்து என்னன்னா ஒரு நாலு அஞ்சு மாசம் கண்ணுக்குட்டியே வாங்கணும்.
அஞ்சு மாசமா? இல்ல மூணு வருஷம் ஆனாதான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்களே, அஞ்சு மாசங்கிறப்ப அப்புறம்
இல்லை, அவரு பா பால் குடிச்சோடனே அவர் தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தோடனே நாங்கள் வாங்கிட்டோம்.
அப்படிங்களா?
வாங்கலாமே, அப்படி வாங்கலாம். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பழக்கணும் இந்த மாடு.
வாங்கலாம். ம் ம் ம்
இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினேழு மாசம் நம்ம வீட்டுக்கு வரும்போது,
பதினேழுனா ஒரு வருஷம் நாலு மாசம்.
ஒரு வருஷம் நாலு மாசம், பதினேழு மாசத்துல நம்ம வீட்டுக்கு வந்தாரு.
ஆஹா. ஓகே, சரி சரி.
இப்போ வந்து அவருக்கு வயசு வந்து ரெண்டரை வருஷம் ஆகுது.
ரெண்டரை வருஷம்.
ஆமா
அதாவது அதுக்கப்புறம் ஒரு வருஷம் உங்க கையில இருந்திருக்கு.
ஆமா, ஒரு வருஷம் நம்ம கையில இருக்காரு.
Okay okay.
போன பொங்கல்ல வீட்டுக்கு வந்தார்.
மூணு மாதம்.
மூணு மாசங்களா?
ஆமாம்.
மூணு மாசத்துல பிரிச்சு கூட்டு வந்துட்டீங்களா?
அது சந்தையில் தான், காளிப்பட்டி சந்தையில் பிடிச்சது.
காளிப்பட்டினா நம்ம இங்க மல்லசமுத்திரம் காளிப்பட்டியா?
எங்கே? ஆமாங்க ஆமாங்க, முருகன் கோயில் தேர் அப்போ பிடிச்சிட்டாங்க.
ஓஹோ.
இவர் நம்மகிட்ட வந்தது ஒரு அஞ்சு டு நாலு மாதம் தான்.
நாலு மாசமா?
ம் கண்ணு போட்டு நாலு மாதம்.
அதுக்குள்ளே பிரிச்சுட்டீங்க?
இல்லை, அது பொதுவாக எல்லாருமே தான் இது பண்ணுவாங்க. நம்மகிட்ட வந்தது மாரி மாடு முதற்கொண்டு எல்லா மாடுமே நம்ம குரூப்ல ஆரம்பிச்சது கண்டுலேருந்து எடுத்து வளர்த்துன மாடு தான்.
ம். குட்டியிலேருந்தே. ஓகே ஓகே
குட்டிலேருந்தே மூணு மாதம் நாலு மாதம் கண்ணு குட்டிலே தீனிலாம் எடுத்துக்கும், பாலை மருந்து தீனியெல்லாம் எடுத்துக்கும்.
ஓகே, எடுத்துக்கோ, அது உங்க டேலண்ட். அடுத்து அதாவதுங்க, மாட்டுக்கு சுழி சுழி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம பசங்க சொல்லியிருப்பாங்க, கேளுங்க.
வாங்குங்கன்னா சுழி பத்து வாங்குவாங்க. என்னை பொறுத்தவரை சுழியே நான் பார்க்காதீங்க, நீங்க பற்றி மாடு பிடிச்சிருந்தா எடுங்க.
ஓகே.
சுழி பார்க்கறதுல ஒன்று சொல்றாங்க இது செட் ஆகாது செட் ஆகாது, நீங்க வீட்டுக்கு கொண்டு வந்தாதான் தெரியும்.
ம் ம் ம்.
அதே அந்த சுழி இல்லாம எடுத்துட்டு வந்து பேர் வாங்கினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே, சுழிங்கிற ஆப்ஷன் தான்.
ஆப்ஷன் தான். அது ஒரு மாட்டுல வர முடி தான், புடுங்குனா வந்துடும்.
ஆ.
அந்த இடத்துல நீங்க புடுங்குனா புடுங்கினா மயிர் தான் அது, புடுங்குனா அதான் வந்துடும் சுழியில, அவ்வளவுதான்.
நல்ல எக்ஸ்பிளனேஷன்.
அது ஒரு ஆப்ஷன் தான்.
இதுக்கு ஏன் அது பெருசா பேசுறீங்க?
இதுக்கு பெருசா பண்றதெல்லாம் தேவையே இல்லை.
அவ்வளோக்கு தெரியாது.
தெரியாது. இப்ப இவருக்கு என்ன சுழி மெ மெயினா இருக்கு?
அது தெரியாது, அவ்வளோக்கு எதுவும் தெரியாது. சுழி பற்றி தெரியாது.
அவ்வளோக்கு மேட்ரு இல்லை. ஆனா மாட்டுக்கு சுழிங்கிறது இம்பார்ட்டன்ட்.
நான் நான் சுத்த சுத்த சுழி சுத்த சுழி தான். நான் எப்படின்னு தெ- பேர் தெரியாது.
பேர் தெரியாது.
ஆமாம், அது பார்ப்போம், வாய்ப்பு இருக்கு.
ஆனா அதெல்லாம் நீங்க பாப்பீங்களா? அதெல்லாம் வாய்ப்புண்டா?
எங்கள் மாமா பார்ப்பாரு, மாமா அப்பா.
பாப்பாரு.
பெரியவங்க எங்க எங்களுக்கு சொன்னாங்க, சுழியை பார்த்து வாங்கினா ஒரு வீட்டுக்கு நல்லது அப்படின்னு.
ஆ சரி சரி, கரெக்டா இருக்கா?
இவருக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
ஓகே.
சுழிங்கிறது பார்த்தீங்கன்னா அது என்னன்னா நம்ம நம்மளா உருவாக்கிக்கிட்டது தான், வேற எதுவுமே இல்லை.
ஓ.
சுழி வந்துட்டு இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது அந்த காலத்துல பெரியவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அது வேற.
ம்.
நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறக்குது, சுழி இல்லை, சுழி தப்பா இருக்கு, என்ன பண்ணுவோம்? குழந்தை வேணான்னு விட்டுருவோமா?
தரமான பதில், தரமான பதில். சொல்லுங்க.
குழந்தை வேணான்னு விட்டுருவோமா? விட மாட்டோம்ல.
ம்.
நல்லதா கெட்டதோ நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு, நம்ம பாத்துக்கலாம், அவ்வளவுதான்.
சுழி தானே மெயின். இப்போ நம்ம ஒரு மாடு எடுத்து கொடுக்குறோன்னா இப்போ சுழி பார்த்து தான் நம்மளுக்கு எடுத்து தருவோம்.
ம் ம்
இப்போ உங்களுக்கே நாங்கள் எடுத்து கொடுக்குறோன்னா மெயின் வந்து தான் இந்த ராஜா சுழிப்பாங்க.
ம் ம். ராஜா சுழியா?
நெத்தி நெத்திக்கிட்ட இங்கே பின்னாடி வந்து கொம்பு கிட்ட இங்கே ஒரு சுழி இருக்கும்.
ம் ம் ம். அதுக்கு பேரு?
அது வந்து கொம்பு சுழிம்பாங்க.
சரி.
கொம்புக்கு பின்னாடி வருது.
ம்.
முதுகுக்கு பின்னாடி வர்றது நார்மல் சுழி.
சரி. ஆ ஆ ஆ
இந்த கொடி இருக்குங்களா, இந்த கொடிக்கு முன்னாடி இருக்கணும்.
ஆ ஆ
கொடிக்கு கொஞ்சம் பின்னாடி இருந்தாலும் அது விலகா சுழி.
ஆ. வெளகா சுழியா?
ம் ஆ அவ்வளோதானா.
ஓகே. அப்புறம்? ம்.
மற்றபடி காலில் இருக்கிறதுலாம் அதெல்லாம் இயற்கை.
நார்மல்.
ஒன்று ரெண்டு எப்படி வேணாலும் வரலாம்.
ஓ ஓகே.
மெயின் வந்து இந்த மூணு சுழி தானே. இதுலயே வந்து ரெண்டு ரெண்டு மூணு மூணு அஞ்சு கூட இருக்குது, நான் பார்த்துருக்கேன்.
ம் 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 ம்.
அஞ்செல்லாம் நானும் அந்த மாடு இருக்குன்னா அந்த மாடு ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம், அவ்வளோதான்.
அடுத்தது அதாவதுங்க, மாடை வாங்கியாச்சு. வாங்கினதுக்கு அப்புறம் இந்த மாடு எவ்வளோ நாள் ஆச்சு இந்த பசங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர? ஸோ எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டாங்க? ஸோ அதை சொல்லுவாங்க, கேளுங்க.
பெரிய மாடு வாங்கினோம்னா நம்மளுக்கு ஒரே நாள்ல பண்றதும் ஒரு மாடு இருக்குது, கத்துக்கும்.
ம்
நல்லா பாய்ச்சல் பண்ற மாடெல்லாம் கொண்டு வந்து காய போட்டுரும். நீ வீட்டுல இருக்கவங்க முட்டின்னா காய போட்டு அதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணுமா இருக்கும்.
ம்
ஒரு ஃபுல் கண்ட்ரோல்ல வரணும்னா ஒரு ரெண்டு வாரம்.
ரெண்டு மணி. இது இது எத்தனை மாசத்துல எடுத்தீங்க கண்ட்ரோல்?
ஆ
ஃபுல்லாக உங்க கண்ட்ரோல்?
இவர் சின்னதுதான், ஒன்றும் பண்ணல. கண்ணுக்குட்டிலேயே கொண்டனால முட்டல, ஒரே மாதிரிதான் இருந்தாரு.
ஆஹா.
கண்ட்ரோல் வரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தான், ரெண்டு நாள் தான். அதாவது எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு நாள் ஆயிருமா ரெண்டு நாள் ஆயிருமா அப்படி கிடையாது.
ம்
மாடு வந்து மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன கண்ணில் வாங்கிட்டு வரும்போது முக்கால்வாசி மாடு பழக்கம் வந்துடும்.
சரி.
அப்போதைக்கு அதுக்கு வந்து பாயறது அப்படின்னா என்னன்னு தெரியாது.
ஆ ம் ம்
வாடிக்கு ஜல்லிக்கு போகிற மாடு இருந்தால் பாயும்.
ம்
நம்ம இந்த காங்கேயத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக ஒரு நாலு பல் போடுற வரைக்கும் மாடு பாயாது, அமைதியாக தான் இருக்கும், முட்டாது யாரையும், அமைதியாக தான் இருக்கும்.
ம் ம் பாயாது மீன்ஸ் ஆ ஆ ஆ
அது பாட்டுக்கு இருக்கு. நாலு பல் போட்டாதான் மாடு வந்துட்டு முட்டுற குணம் வரும்.
இவர் கண்ட்ரோல் வந்து நம்மளுக்கு ஒன்னுலேருந்து ரெண்டு மாசமே நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துருவார்.
கொண்டு வந்துட்டீங்களா?
கொண்டு வந்துடும். நாம தீனி வைக்கிறோம்ல, நம்ம தவிடு அந்த புல் அதெல்லாம் போட்டாவே மேக்ஸிமம் கண்ட்ரோலுக்கு வந்துருவார்.
சரி சரி. ம் ம் ம்
அது நான் ஒருத்தரே நம்ம பார்த்தோம்னா கண்ட்ரோல் வந்துருவார்.
ஓகே.
நீ நீங்களே தீனி வச்சிங்கனாலும் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு வாரம் தான் கொஞ்சம் சிரமம், மற்றபடி அவரே கண்ட்ரோல் வந்துருவார்.
ஆ ஆ வாங்க.
கண்ட்ரோல் நம்ம அவங்ககிட்ட நடந்துக்கிறத பொறுத்து.
பழக்கம்தான். ஓகே ஓகே.
நம்ம சும்மா சும்மா மாட்டை அடிக்கக்கூடாது. ஆமாம், நம்ம பழகுற குழந்தைங்க மாதிரி நம்ம பழகுனா அவங்களும் நல்லா பழகுவாங்க.
ஆஹா. ம் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் ரியாக்ட் பண்ணும்.
ஆ கண்டிப்பாக.
ரைட்.
இது ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
ரெண்டு மூணு வருஷம் ஆச்சா?
அப்பாட்ட தான் பழக்கம், அவ்வளோ எங்கள்கிட்ட ஒட்டாது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் இப்போ என்கிட்ட அப்பா கிட்ட போகிறது செட் ஆகுறதில்ல.
ம் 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 ஒரு மூணு வருஷம் இருக்கும் ஃபுல்லா.
அதனால இப்போ என்கிட்ட பழகிட்டு ஆ மூணு வருஷம். அதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் விடலை.
ஆ
ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு டைம் இதாயிருச்சு, அதனால விடலை.
ம்
அதனால இப்போ தான் ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் ஆகுது இது மாதிரி நானே தான் இது பார்த்துக்கிறேன், யாரும் பிடிக்கிறது இல்லை, நானே தான் பிடிச்சிக்கிறேன்.
ம் ஃபுல் கண்ட்ரோல், உங்க கண்ட்ரோல்.
ஆமாம், கேட்பான்.
இப்போ நீங்க சொன்னா கேட்பாரு.
இல்லை வந்த ஒரு அடுத்த நாளே வந்துருச்சு கண்ட்ரோல் நம்ம கைக்கு.
வந்துருச்சா?
ம் கண்ணுக்குட்டி தானே நம்மளுது, கண்ணுக்குட்டி தான் நம்ம தட்டு போடுறோம்.
எப்படி? சரி.
நம்ம பழக்கிற பழக்கம் இருக்குது.
ம் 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 எதுக்கு பழக்கப்படுத்துறதுக்கா?
வெல்லம் கொடுக்கணும், மெயின் வெல்லம்
சரி.
பழக்கப்படுத்துறதுக்கு நம்ம கைக்கு வரதுக்கு வெல்லம் ஒன்று கொடுக்கணும்.
ம்
ரெண்டாவது வந்துட்டு அந்த எந்த மிட்டாயாக இருந்தாலும் கொடுக்கணும், ஸ்வீட்டு கொடுக்கணும் மெயினாக.
ஸ்வீட் கொடுக்கணுமா? ஆஹா.
அப்போ வந்து தீபாவளி பக்கம் வந்ததுனால ஸ்வீட் வீட்டில் வாங்கிட்டு வந்ததுனால கொஞ்சம் எல்லாம் நம்ம ஆளுக்கு கொடுத்துட்டேன்.
ஓ, அது உங்களுக்கு மேட்ச் ஆயிருச்சு. சரி, உடம்பு சரியில்லாம போச்சுன்னா?
மேட்ச் ஆயிடுச்சு. இப்பயும் சளி பிடிச்சி தானே இருக்கு, மாத்திரை கொடுத்து எல்லாம் சரி பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆனா ஓகே, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
கொஞ்சோண்டுல என்ன என்ன ஆயிட போகுது,
கொஞ்சமா கொடுத்து கரெக்ட் பண்ணிடணும்.
கொஞ்சமா கொடுத்து கரெக்ட்.
அடுத்து அதாவதுங்க, பசங்க வந்து மாட்டுக்கு ட்ரைனிங் எப்பையில இருந்து ஸ்டார்ட் பண்ணினாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க, கேளுங்க.
எட்டு மாசத்துலயே அந்த வயசுலாம் அறியாத வயசு, அப்பயே ட்ரைனிங் தான். ரெண்டு மாசம் தான் தீனி கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆ ஆ
நாங்களெல்லாம் ஆர்வத்துல விட்டு ஆட்ட ஆட்டம்னு விளையாண்டுட்டு இருந்தோம்.
ஃபுல்லா.
ஆஹ் இதுவும் எங்களுக்கு தகுந்த மாதிரி சரி ஜாலியா ஆட்ட போகல விளையாண்டுட்டு இருந்துச்சு.
ம் ம்
சில வயசுக்கு அப்புறம் அப்புறம் தான் இந்த வயசுல விளையாடக்கூடாதுன்னு எனக்கு புரிய வந்துச்சு.
இருக்கணும்.
கரெக்டான வயசுனா இதுக்கு ஒரு கலர் மாறும், இந்த கலர் இங்க வர ஆரம்பிக்கும்.
ம்
அப்ப ரோசம்னு ஒண்ணு இதுக்கு வரும்.
ம்
அந்த டைம் ரோசம், ஏஜ் ஆட்டம் டைம் ஆஹ் அப்படி சொல்லலாம்.
ரோசமா? ஏஜ் அட்டன் பண்ண சொல்லலாமா? ஆ ஆ
அந்த டைம்ல வந்து இது சும்மா இருந்து இருக்காது, ஏதாவது பண்ணணும்னு நோண்டிக்கிட்டே இருக்கணும்னு தோணும்.
ம்
அதுக்கு என்ன பண்ணணும்னா வீட்டுல இருக்கவங்க தான் போட்டு குத்தும்.
ஓ
பண்ணு அந்த கொம்பு வந்து பரப்பர பரப்பர இந்த கொம்பு இருக்கும்.
ம்
இந்த கொம்பு பரப்பர பரன்னு வீட்டுல இருக்க தண்ணி வைக்கிறப்ப கொத்தி தூக்கி எறிகிறது, குண்டாவை தூக்கி எறிகிறது, இதுலயே இருக்கும்.
<laughs>
அந்த டைம் நம்ம வேலையை கொடுத்தோம்னா முறுக்கு ஏறிட்டு இது தாண்டான்னு சொல்லி புரிஞ்சுக்கும், கத்துக்க ஆரம்பிக்கும்.
ம் கத்துக்க ஆரம்பிச்சுப்பாங்க.
அந்த கோவத்தை பூரா நம்ம இதுக்குள்ள இறக்கணும்னா கரெக்டா அடிக்க வேலைக்கு காட்டும்.
இது இந்த மாட்டுக்கு மட்டும்தான் பொதுவாகவேவா?
எல்லா மாட்டுக்குமே ரொம்ப கண்ணுக்குட்டி மாட்டை நீங்க ஆட்டினீங்கன்னா வேஸ்ட் தான், பயந்துரும்.
ஓ,
ஒரு பச்சை புள்ளியை கொண்டு போய் நீ இந்தடான்னு ஒரு காட்டுக்குள்ள விட்ட மாதிரி தான் இருக்கும். அதை ரொம்ப குழந்தையெல்லாம் விடவே கூடாது, புரிதல் இருக்காது.
அது பயந்துக்கு மாதிரி. ம் ம் ம்
இது நீங்க போனா இது பண்ணணும்னு ஒரு புரிதலே இருக்காது. இங்க ஒரு நாள் இங்க நான் பழக்கி கொடுத்தேன்னா சின்ன குழந்தைக்கு, அங்க போனா மைண்ட் மாறி போயிடும்.
Okay okay.
இந்த இடத்துல நான் பழகினா அங்க போனா ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பானுங்க, மைக்குல கத்து கத்துன்னு கத்துவானுங்க.
ம்
அப்ப என்ன ஆகும்னா அந்த மாடு வந்து அச்சோ அப்போ காதுக்கு இதாகுதுன்னு இப்போ போயிட்டு போயிடும். அவன் அழகா உட்காந்துட்டு போயிடுவான்.
ஓஹோ. <laughs>
இதே நீங்க அந்த வயசுல பண்ணீங்கன்னா ஒரு திமிர் இருக்கும். இந்த ரேடியோ சவுண்டு வந்து யாரா கத்துறதுன்னு தலையை தூக்கி பார்க்கும்.
ம் ம்
அந்த வயசுக்கு மாறும்.
ஓகே.
எல்லா மாட்டுக்குமே வயசுக்கு தகுந்த கலர் மாறும். அந்த வயசுல கரெக்டா பண்ணோம்னா வீட்டுல இருக்கிறவங்களும் அடிக்குமா?
ம்
நாம அந்த டைம்ல ட்ரைனிங் பண்ணோம்னா வீட்டுல இருக்கிறவங்களும் அடிக்காது. அடிக்கும் அப்பயும் கொண்டு வந்து படுத்தா போதுன்னு இருக்கும்.
ம் ம் ஓகே.
ட்ரைனிங் பண்றதுல வேலை கொடுக்கணும் அந்த மாட்டுக்கு.
ட்ரெயின் வந்து ஒரு நாலு வயசு நாலு வயசு ஆ நாலு வயசு.
நாலு வயசா? ஸோ உங்க கண்ட்ரோலுக்கு மூணு வருஷம், அதுல இருந்து ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ ஆமாம். அதுக்கு முன்னாடி கோமாரி வந்து கொஞ்சம் இது உடம்பு சரியில்லாமல் ஒரு மூணு வருஷம் இதாயிருச்சு.
சரி சரி.
கண்ணு ஊட்டின்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் கோமாரி வந்துருச்சு. அதுலேயே ஒரு ரெண்டு வருஷம் இழுத்துருச்சு காலில் சரியாகிறதுக்கு.
அடடா. ம் ம் சரி சரி.
மழை டைமுங்கனால ரொம்ப சேறு இதாயிருச்சு, இன்னும் ஓவர் ஆயிருச்சு.
ஓகே ஓகே. சரி. ஸோ ட்ரைனிங் வந்து மூணு, எத்தனை மாதம் சொன்னீங்க?
மூணு வருஷம் மூணு வருஷம் இப்போ ரீசெண்டாக தான் மூணு வருஷமாக தான்.
மூணு வருஷம். இப்போதான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாம்.
ட்ரைனிங்களா?
ம்
ட்ரைனிங் வந்து ஒரு ஒரு வருஷத்துலேயே ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ம் ட்ரைனிங் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ
ஓகே. உங்களுக்கு தெரியும் இது வந்து இந்த டைமுக்கு கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக தெரியும்.
ட்ரைனிங்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் நம்ம ட்ரைனிங் கொடுத்தாலும் அங்க இருக்கணும்,
சரி. புரியல.
மாட்டுல இருக்கணும்.
சரி
மாட்டுக்கிட்ட இருக்கிறத தான் அது காட்டும். அதை நம்ம பூஸ்டப் மட்டும் தான் பண்ண முடியும். முட்டாத மாட்டை வாங்கிட்டு வந்து நான் ட்ரைனிங் கொடுத்தேன், நான் வந்து ரன்னிங் ப்ராக்டிஸ் கொடுத்தேன், ஏரியில மிதக்க விட்டேன், என் மாடு பாயுது அப்படின்னா அது வந்து ஒர்க் அவுட் ஆகும்.
சரி சரி. ம். ஓ. ம் ம் ம்
நூத்துல ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு நீங்க மாட்டோட குணத்தை தான் வெளியே கொண்டு வரீங்க.
ஆமா, அதுல அதுகிட்ட இருக்கிறத நம்ம வெளியே கொண்டு வரோம்.
ஓ ஓ ஓ.
குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறாங்க, படிக்கிற குழந்தை படிக்கும், மக்கப் பண்ற குழந்தை மக்கப் பண்ணும், ஸ்போர்ட்ஸ்ல போற குழந்தை ஸ்போர்ட்ஸுக்கு போகும்.
சரி சரி. ம் ம் ம். சரி. கண்டிப்பா.
அவன் அவன் லைன்ல விட்டாதான் அவன் அவன் செய்வான். மாடு எல்லா மாட்டுக்குமே கரெக்டான வயசு ட்ரைனிங் பண்றதுக்கு, நம்ம வெளியே கொண்டுட்டு போறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு பல்.
நாலு பல்லு. நாலு பல்லுனா வயசு சொல்லுங்களேன்.
நாலு பல்லுனா ஒரு மூணு வருஷத்துக்கு மேல, மூணு மூன்றரை வருஷத்துல அப்பதான் பண்ணணும்.
அப்பதான் ஸ்டார்ட்டே பண்ணுவீங்களா? Okay okay.
அதுக்கு முன்னாடி பண்ற மாடு பண்ணும்.
ம்
ஆனா ஃபுல் எஃபிஷியன்சி எப்ப வரும் அப்படின்னா அந்த நாலு வருஷம், நாலு பல் போடணும்.
ம். ம்.
மூன்றரை வருஷத்துக்கு மேலதான் அதோட ஃபுல் எஃபிஷியன்சி மாடு காட்டும். அது வரைக்கும் அது வந்து கண்ணு தான்.
அது வரைக்கும்.
அது வரைக்குமே நாலு பல் போடுற வரைக்குமே அது வந்து கண்ணு தான்.
இவருக்கு இப்பயே ஆரம்பிச்சாச்சுன்னா இதனால கண்ணா இருக்குது.
ஆ. ம்.
எப்படி பார்த்தாலும் இந்த வருஷம் முடிஞ்சுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாதியில தான் ஆரம்பிக்க போறோம்.
ம். ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ண போறீங்க.
ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ண
எவ்வளோ கேப் வாங்கினதுக்கும் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கும் எவ்வளோ கேப்பு?
ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கு மேலே விட்டுருவோம், ஃப்ரீயாக தான் விடுவோம்.
சாலிடாக ஒரு வருஷம் விட்டுருவீங்க. ம்.
இப்போ நம்ம ஸ்டாண்டிங் போகிறதுக்கு மட்டும் பழகி இருக்கணும்,
ஆ ஆ ஆ. மாடு எந்திரிச்சு இப்படி நிற்கும்.
எந்திரிச்சு நிற்கும், அதுக்கு மட்டும் பழகி இருக்கணும்.
ஓ.
மற்றபடி எதுவுமே இல்லைன்னா எருதாட செய்தி தான் மாடு.
ம். ம் ம் ம்.
அப்புறம் வாடியில் அடித்தோம், ஜம்பில் வந்துச்சு.
ம். ம்.
சரி இது போதும், ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்துக்கலான்ட்டு அமைதியாக விட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு வெயிட்டிங் தான், இருபத்தி ஏழுக்கு.
ஓ, இருபத்தாறுக்கு இருபத்தி ஏழு வெயிட்டிங், ஒன் இயர் இருக்கு.
அடுத்து அதாவதுங்க, இப்போ மாட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்ல. ஸோ மாட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்குற அந்த பர்சன், அந்த உரிமையாளர் இருக்கார் பார்த்தீங்களா? ஸோ அவரு மாட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்க அவர் என்ன ட்ரைனிங் எடுத்துக்கிட்டார், எப்படி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பசங்க சொல்லுவாங்க, கேளுங்க.
நாம இதோட அறிவுக்கு நாம உள்ள போயிடணும், அதோட அறிவுக்கும் நாம அது யோசனை பண்றதை விட நம்ம அதிகமா யோசனை பண்ணணும். இப்ப நான் ஒரு முப்பது நாள் என்கிட்ட கையில இருக்குன்னா இந்த மாட்டோட குணத்தை நான் கண்டுபிடிக்கணும்.
ம்.
இதே என்கிட்ட வந்துச்சுன்னா இந்த இதே மாதிரி எல்லா மாட்டையும் மாத்திடுவேன்.
ம்ஹும்.
ஏன்னா எனக்கு தெரியும், அந்த நேக்கு தெரியும், இது ஏன் டேஸ்ட், எனக்கு இப்படிதான் இருக்கணும் எனக்கு என் வீட்டுல.
இது உங்க டேஸ்டா இல்ல இவர் டேஸ்டா?
இன்னொன்னு என்னன்னா, இதுக்கு ட்ரைனிங் பண்றதுக்காக நான் மாடுபிடி வீரனா உள்ள போயிட்டு தான் வந்திருக்கேன்.
ஆ, அதுதான் கேட்டேன்.
நான் உள்ள போயிட்டு தான் வந்திருக்கேன், பண்ணிட்டு தான் வந்துட்டேன்.
ஆ, நீங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஆ.
பண்ணி தான் ஒவ்வொரு மாடு அங்க என்ன பண்ணும், வீரர்கள் அங்க என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணா இதை பிடிப்பாங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நானும் அங்க மாடு பிடிக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு பிடிக்க தெரியும், பிடிக்க மாட்டேன். ஏன்னா நாமளும் மாடு வளர்த்துறோம், மாட்டுக்காரங்களோட இது தெரியும்.
ம் ம், புரியுது புரியுது.
நானும் பிடிக்கலாம் ட்ரைன் பண்ணி வேணும்னே சும்மா ஏறிட்டுலாம் இறங்கியிருக்கேன், ஏறிட்டு இறங்கியிருக்கேன்.
ம். ம் ம் ம்.
ஒரு நாள் மாட்டை நான் பிடிச்சி அந்த ப்ரைஸை வந்து மாட்டுக்காரங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா என் மனசு வந்ததில்லை, பிடிக்கல நம்மளுக்கு அந்த வேணாம் அப்படிங்கிற.
பிடிக்கல.
நான் போனது ட்ரைனிங்காக கத்துக்கிட்டு நிறைய விஷயம் கத்துட்டு வந்தேன்.
புரியுது புரியுது. ஆ, அதுதான் கேட்டேன். ஸோ இந்த மாடை ட்ரைன் பண்ண நீங்க உங்களையே பணையம் வச்சிருக்கீங்க.
ஆமா, பணைய வச்சு தான் வந்தேன்.
ஆ.
மெயின் அனுபவம் எப்போ வரும் அப்படின்னா, நம்மன்னு ஒண்ணு வாங்கி அதுல என்னென்னலாம் பிரச்சனை வருதுன்னு நம்ம கையில இருந்து பார்த்தோம்னா தான் அனுபவங்கிறது வரும்.
ம். ஓ.
எனக்கு தெரிஞ்ச என்னன்னா, மாடோட சேர்ந்து நீங்களும் தான் பயிற்சி பண்ணிக்கிறீங்க.
ஆமா, கத்துக்கிட்டுலாம் யாருமே மாடு வாங்கினவங்க கத்துக்கிட்டு வாங்குறவங்கிறது யாராலையுமே முடியாது.
நீங்க ஒன்றும் முழுசா கத்துக்கிட்டுலாம் ஒன்றும் வர கிடையாது.
நான் என் மாட்டுல எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நான் மாடு வாங்குறேன் அப்படிங்கிறது யாருக்குமே ஆகாதது.
ம் ம் ம்
அது வாங்கிட்டு வராங்க, எனக்கு இவ்வளவு விஷயம் தெரியும், மாட்டுல அவங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் தெரியும், தெரியாத அந்த ஒரு பர்சன்டேஜ் இங்க இருந்து அவங்க மாட்டுக்கு வரும், புதுசு புதுசா வரும்.
ம் ஆ ஓ
எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, மாட்டுக்கு இந்த நோய் வரும், இது வந்தா இது பண்ணணும் அப்படின்னு எல்லாமே கத்துக்கிட்டு மாடு வாங்கினாலுமே அதுவும் வரும்.
ம் ம் சரி.
அதுக்கு இல்லாம சம்மந்தமே இல்லாம இன்னொன்னு புதுசா வரும்.
ஓகே.
இதை கத்துக்கிறதுங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முடிவே கிடையாது.
நான் ட்ரைன் பண்ணதுன்னா நான் வந்து எப்பயுமே இதுதான் மண்ணு குத்துறது அந்த மாதிரி எனக்கு சொல்லுவாங்க பெரியவங்க, இப்படி ட்ரைனிங் பண்ணால் கரெக்டாக இருக்கும், கரெக்டாக ரிசல்ட் வரும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஓகே. சரி சரி.
அதை நான் அப்படியே ஃபாலோ பண்ணுறேன்.
ஓ ஓகே ஓகே. இல்லை இவருக்குன்னு நீங்க ஸ்பெஷலா ஏதாவது கத்துக்க ஏதாவது ட்ரை பண்ணீங்களா?
எதுவுமே கிடையாது, இது தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், அதோட குணம் வந்துடும்.
சரி. ஓகே. இவர் வந்து ஓ
கரெக்டாக இந்த ஒரு வாசல் ஒரு வாடி வாசல் கூட்டிகிட்டு போனாவே நம்மளுக்கு ஆட்டத்துக்கு வந்துட்டோம், இதுதான் எங்கள் டைம்னு அதுவே புரிஞ்சிக்கும்.
ஆ Okay okay. இப்போ இதுக்காக நீ ஸ்பெஷலா எதுவும் ரிஸ்க் எடுக்கல. ஸோ இவர் கூட சேர்ந்தவே நீங்களும் தான் கத்துக்க ஆரம்பிச்சீங்க.
ரிஸ்க்லாம் எடுக்கல.
ஓ ஆ அதுதான் உண்மை.
ஆ அதுவே கற்றுக்கும். நம்ம வெளியே கொண்டு போவோம்னா நம்மளுக்கு எங்கேயோ கொண்டு போகிறாங்க, இதுக்கு தான் இது பண்ணுறாங்கன்னு அதுவே தெரிஞ்சுக்கும்.
ஆ
எனக்கு நான் அவ்வளோக்கு இது பண்ண மாட்டேன்னா இப்போ சாரதி எனக்கு கூட போவேன்.
கூட அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இல்லை நான் நான் வந்து என் மாட்டை இந்த மாதிரி ட்ரைன் பண்ணணும், நீங்க ஏதாவது ஸ்டெப் எடுத்தீங்களா? ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த வாடி வாசல் இருக்குல்ல, நான் உள்ளே இறங்கிட்டேன், என் மாட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்குறது நான் இறங்கிட்டேன் அப்படின்லாம் நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமாண்ணா. ஆ ஆ ஆ அந்த மாதிரிலாம் எதுவும் நாங்கள் வாரம் வந்துடுவோம்.
அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்க? எதுவும் இல்லை.
அவ்வளோதான். வாடி ஏதோ பழக்க வாடியில் விட்டா நாங்கள் வாரம் வந்துடுவோம்.
ம் பழக்கவாடினா?
இந்த இது பழக்கம் சும்மா இது மாதிரி பசங்க மட்டும் ஒரு நாலஞ்சு பேர் இது பண்ணுறது, சும்மா ஒரு நாலு கட்டையை நட்டு இது பண்ணுறது தான்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே. மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சது என்ன அவர் கொடுப்பீங்க?
இந்த ட்ரைனிங் ஆனால் ட்ரைனிங்னா அவ்வளோ பேர் மண்ணு குத்துறது இது மாதிரி தாண்ணா.
ஆ ட்ரைனிங் மேக்ஸிமம் இதுதான்.
அதான்
நீங்க ஸ்பெஷலா எதுவும் ஒன்றும் இல்லை, மற்றபடி எல்லாம் பசங்க பார்த்துப்பாங்க.
ஸ்பெஷலாலாம் ஒன்றும் இல்லை, நார்மல். ஆமாம், பசங்க பார்த்துக்கோங்க.
Okay okay.
Training இது பண்ணும் போதே நம்மளுக்கே ட்ரைனிங் ஏறணும். ஒரு கூஸ் பம்ப்ஸ் தானே மெயின்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, மாடு எப்படியெல்லாம் பண்ணலாம்,
இப்போ நீங்கள் மாடை பார்த்துட்டீங்க, நீங்கள் பழக்கம் வந்துட்டு நம்ம பேச்சு கொடுத்துட்டு நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டுச்சுனாவே நீங்கள் அடுத்து என்ன பண்ணலாம், மாட்டுக்கு நம்ம ஊரில் நம்ம ஃபேமஸான என்ன பண்ணலாம், ஸ்பெஷலாக கற்றுக் கொடுக்கலாம்.
என்ன ஸ்பெஷலாக ஒரு கற்று தரலாம். ஓ,
ஒவ்வொரு மாட்டுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது, நம்மளுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது.
டேஸ்ட்டு கண்டிப்பா
டேஸ்ட்டுங்கிறத விட உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
கண்டிப்பா.
இப்போ நாங்கள் மாட்டில் இருக்கோம்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, இதெல்லாம் ஃபேமஸ்ன்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ நாம் வந்து இதில் போயிட்டீங்கன்னா இப்போ வீடியோ எடுக்கிறதுனா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணீங்க, துணிஞ்சு பண்ணுவீங்க.
சரி.
அதே மாதிரி நம்ம மாட்டில் வளர்த்துறோமா, நாம் என்ன வேணாலும் துணிஞ்சு பண்ணுவோம்.
ஓ ஓகே. ஸோ மாடோட சேர்ந்து நீங்கள் ட்ரைனிங் ஆகுறீங்க.
ஆ.
அடுத்து அதாவதுங்க, மாட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதாகட்டும், மாட்டுக்காரர் மாட்டோட உரிமையாளர் இருக்கார் இல்லையா, அவர் ட்ரைனிங் எடுத்துக்கிறதாகட்டும், மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா?
மாட்டுக்கு எப்போ எப்போ மெடிக்கல் செக்கப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பசங்க சொல்லுவாங்க, கேளுங்க. இவருக்கு என்ன நீங்க
நீங்க தீனி கரெக்டா நான் சொன்ன மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு வரப்ப ட்ரைன் பண்றப்ப ஒரு தீனி கொடுக்கணும். சும்மா இருக்கிறப்ப அளவு தீனி கொடுத்தீங்கன்னா எந்த செக்கப்புமே இல்லை. நான் அப்படிதான் வச்சிருக்கேன்.
ம்ஹும்.
இங்கெல்லாம் அப்படி கொடுத்து எங்க கோயில் மாடு இங்க இந்த ஊர் வச்சு பெரிய குளம் அப்படி கோயில் மாடுலாம் இறந்தே போச்சு. சாப்பாடு அதிகமா கொடுத்து கொடு சாப்பாடே கொடுக்க கூடாது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓ.
அவங்க அந்நேரத்துக்கு எல்லாம் பொங்கல் கிங்கல் எல்லாம் கொடுத்து கொடுத்து அது இறந்தே போச்சு. அதே அது நான் ஏன்ட்ட அந்த மாடு வந்துச்சுன்னா நான் காப்பாத்திருப்பேன்.
ம், ம், ம்.
அது ஏன்னா எனக்கு தெரியும், இதுல அனுபவப்பட்டிருக்கேன். இதெல்லாம் கொடுக்காம இது ஆகி காப்பாத்தியும் இருக்கேன். நான் ஏற்கனவே மாடெல்லாம் நிறைய மாடு காப்பாத்திருக்கேன்.
ஓஹோ. ஓ.
ஆமா, ஃபுட்ல தான் விஷமே இருக்கு. நீங்க வவுறுனாலும் கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் வவுறு இத்தா பெருசாயிடும். நீங்க அதை சரி பண்றதுக்கு வேற மருந்துன்னு சொல்லி நீங்க தெரியாம ஊத்துவீங்க. அந்த மருந்து உள்ள போய் அந்த சாப்பாடை என்ன பண்ணும்னா கெட்டி பண்ணும்.
ம்.
கொல கொலன்ற தண்ணியாட்டம் ஏற்கனவே இருக்கிறத கெட்டி பண்ணிச்சுன்னா அது கரையாது. அப்படியே உருண்டை பிடிச்சுமே பசம் மாதிரி ஆயிடும். ஊத்துற மருந்துல இருக்கு.
ம்.
எண்ணெல்லாம் ஊத்துவாங்க, எண்ணெல்லாம் ஊத்துன ஊத்தவே கூடாது. இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்து பண்ணணும்.
இதெல்லாம் இருக்கு, பார்த்துருக்கீங்க.
ம் நான் அனுபவம் இந்த மாதிரிலே அனுபவப்பட்டு தான் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
நான் அப்படி அவசரப்பட்டு கொடுத்து சின்ன வயசுல அந்த அளவு ஆகி இதை சரி இப்படி பண்ணக்கூடாதுன்னு இதை மாத்தி அதுக்கப்புறம் இது பண்ணேன்.
பொது
அப்புறம் அம்மா வருது இப்பெல்லாம், இப்போ புதுசா பெரிய அம்மான்னு சொல்லி அங்கங்க அப்படியே பொட்டு பொட்டா அப்படியே வந்துடும்.
ம். ம். ம்.
அதுவும் வராமையும் நாங்க நாங்களே நாட்டு வைத்தியிலேயே நாங்களே சரி பண்ணிடுவோம்.
ம்.
ஃபர்ஸ்டே வருதுன்னு தெரிஞ்சாலே வெத்தலை பாக்கு உப்பு இதெல்லாம் போட்டு கழனி தண்ணியிலே போட்டுருவோம்.
ம். ம்.
போட்டு அதுலயே விட்டு வச்சிடுவோம். நம்ம தனியா எல்லாம் கொடுக்கணும். இத்த பெரிய மாட்டை கைத்தை பிடிச்சி போட முடியாது.
ம். ம்.
நம்மளுக்கு கோபம் வரும், இதுக்கு அந்த மூக்கு அறுக்கிறனால கோபம் வரும். ஆனா கழனி தண்ணியிலே நாங்க போட்டு அப்படியே கொடுத்துருவோம்.
ம்.
மூணு நாளைக்கு நாங்க சும்மா ரெண்டு நேரத்துக்கு அப்படி போட்டு வந்தோம்னா அது உள்ள உப்புலாம் போறப்ப எதிர்ப்பு சக்தி உருவாயிடும்.
ம்.
இவ்வளவு உப்பு இவ்வளவு உப்பு போட்டுருவோம்.
ம்.
போடுறப்ப எதிர்ப்பு சக்தி உள்ளானோன்னா அந்த அம்மா வரதே இல்லை.
ம்.
ஈ இந்த ஈ மூலியமா வருங்க.
ஓ.
முக்கியமா இன்னொரு மாட்டுல உட்காந்துட்டு இங்க வந்து உட்காரோம். இந்த ஈ மூலியமா வர்றதா இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பா வரும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாட்டுக்கும் அம்மா வந்துச்சு. இதை இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல அப்படியே அப்படி தழும்பே வெளியே வந்துருச்சு சதைய.
ம். ம்.
அது நடந்திருக்கு. அப்போ அதுக்கப்புறம் தான் ஓகே.
ஓ.
மெடிக்கல் செக்கப்லாம் அதெல்லாம் எதுவும்
எது இல்லையா? எப்படி மறுபடியும் இவருக்கு ஏதாவதுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதை நாங்கள் பார்த்துப்போம் தனியாக.
உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும். அது ஏதோ பிரச்சனை வரும்போது டல் ஆயிடுவான், உடம்பு சிம்டம்ஸ் தெரியும், அதை பார்த்துக்குவோம்.
ஆ. சரி, ஏதாவது ஒரு ரெண்டு மூணு சொல்லுங்களேன். நான் இது வந்தா நாங்க இது பண்ணுவோம், நாங்களே பண்ணிப்போம்னா ஏதாவது சொல்லுங்களேன்.
இது டாக்டர் தான் பண்ணிக்கிற மாதிரி நாங்களே எதுவும் பண்ணதில்லை.
ம் ம்.
இது உடம்பு தடுப்பு தடுப்பு அலர்ஜி மாதிரி அப்பப்போ ஆயிரும்.
சரி
கிளைமேட் மாறுச்சுன்னா அலர்ஜி மாதிரி ஆயிரும். தடுப்பு தடுப்பாக நல்லா கட்டி கட்டியாட்டு இதாயிரும்.
சரி,
கட்டி அது மட்டும் டாக்டர் சொல்லி ஊசி போட்டுக்குவோம் நாங்கள்.
அதுக்கு மட்டும்தான், மற்றபடி நீங்களே தான்.
ஆமாண்ணா, ஆமாம். அவ்வளோக்கு வேறு எந்த பிரச்சனையும் அவனுக்கு வராது அவ்வளோக்கு.
ஆ ஆ ஆ.
அந்த இந்த ஒரு பிரச்சனை மட்டும் தான், தடுப்பு தடுப்பாக மட்டும் தான் டாக்டர் வச்சு பார்த்துப்போம்.
அது நார்மல் ஸ்கின் அலர்ஜி மேட்டர் இல்லை.
ஆமாம், ஆ ஸ்கின் அலர்ஜி மாதிரி தான் அது. அதுக்கு மட்டும் தான் டாக்டர் வந்து ஊசி போடுவோம்.
Okay okay okay
மீதிலாம் அவ்வளோக்கு எந்த பிரச்சனையும் வராது.
கண்டிப்பா நம்மளுக்கு தெரியும், ஏதோ உடம்பு சரியில்லைன்னா இப்போ எப்படி நம்மளுக்கு காய்ச்சல் அடிக்குதோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அது காதை தொட்டா வச்சுக்கோங்க, சூடா இருக்கா இல்லை எனர்ஜி, நம்ம எப்பயுமே டெய்லி பார்க்கறதுனால எப்படி இருக்கு, என்ன உடம்பு சரியாம இருக்கா, அதை நம்ம பார்த்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே. ம் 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 ம்.
குழந்தைங்கள மாதிரி தான்.
ஓ, இப்போ அதுவும் நீங்களே தான் பார்ப்பீங்க, இதுக்கு டாக்டர் வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ டாக்டர் வருவாங்க. நம்ம உடம்பு சரியில்லைன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொன்னோன்னா அவங்களே வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆ. ஓ, ஓகே ஓகே.
நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கிற இதில் இருக்கானா இல்லை ஸோ இதாக இருக்கானா ரேரு.
பட் அதெல்லாம் ரேரு. மேக்ஸிமம் நீங்களே பார்த்துருவீங்க,
மேக்ஸிமம் இல்லை, ஏதோ உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் கூப்பிட்டு வந்து இன்ஜெ இன்ஜெக்ஷன் வந்து பண்ணிடுவோம்.
டக்குன்னு கொண்டு வந்துடுவீங்க. ஓ Okay okay. Maximum டாக்டரோடைய கண்ட்ரோல்லே இவர் இருப்பார்.
ஆ இருப்பார்.
ஓகே.
மெடிக்கல் செக்கப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மெயின் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தடுப்பூசி போடுவோம்.
ம்
அது த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் போடுவாங்க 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 நம்ம நம்ம வந்து போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு பெட்டர், அவ்வளோதான்.
கம்பல்சரி. ஆ அந்த தடுப்பூசி எதுக்கு?
தடுப்பூசின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரியம்மன்னு சொல்லிட்டு ஒரு நோய் வரும்.
சரி சரி.
நமக்கு அம்மா போடுற மாதிரியே மாட்டுக்கு அம்மா போடும்.
ம் ம் ம்
வெய்ய காலங்கள்ல அம்மா போடும். அப்புறம் வந்துட்டு கோமாரின்னு சொல்லிட்டு ஒரு நோய் வரும்.
சரி.
அந்த நோய் வந்தது அப்படின்னா என்ன பண்ணணும்னா நம்ம இந்த வாயில இந்த காலில் எல்லாம் புண்ணு வந்துடும்.
ம்
மாடு வந்து தீனி எடுக்க முடியாது, நடக்க முடியாது, படுத்துரும், மாடு வீணாயிரும்.
ம் ம்
சேத்துல கட்டிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா அந்த குழம்புல கொஞ்சம் கொஞ்சமா அந்த பூச்சி வந்து ஏற ஆரம்பிச்சிடும்.
ரைட் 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 ரைட்.
அப்படிங்கும் போது குழம்புல ஏறுறது, அங்க குழம்புல காயானது அப்படின்னா மாடு வந்துட்டு காயத்தை ஆத்துறதுக்கு அது நக்கி தான் ஆத்தும்.
சரி.
நாக்குல வந்துட்டு எங்க காயம் இருக்கோ அங்க வந்து நக்கி தான் ஆத்தும்.
ஆ
அப்படிங்கும் போது காலில் புண்ணாயிருச்சுன்னா கரெக்டா அந்த நக்கும் போது அந்த பூச்சி வந்து வாய்க்கு வந்துடும்.
சரி.
வாயில ஃபுல்லா புண்ணாயிரும், மாடு தீனி திங்க முடியாது.
ஓ ஓகே ஓகே.
அது ஒண்ணு. இந்த பெரியம்மா கோமாரி ரெண்டு இல்லைனாலே மாடு வந்து எந்த மாட்டுக்குமே எந்த பிரச்சனையுமே வராது.
தேறிரும்.
மித்த எதா இருந்தாலும் நம்ம காப்பாத்திடலாம்.
சரி சரி.
இந்த பெரியம்மா கோமாரி ரெண்டு வந்துருச்சுன்னா தான் மாட்டை வந்து டேஞ்சர் தான்.
டேஞ்சரா?
மாடு தீனி திங்கிறத நிறுத்திருச்சுனாலே அதோட எனர்ஜி குறைஞ்சிரும், டோட்டலா குறைஞ்சிரும்.
ஆ டோட்டலாக அவுட்டு. ரைட் ரைட்.
நம்ம என்னதான் அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டு, இப்போ பெரியம்மன்னு ஒண்ணு வந்தது, நாட்டு மாடு தாங்கிருச்சு.
ம் ம் சரி சரி.
சிந்து மாட்டுல முக்காவாசி மாடு எதுவுமே தாங்கலை. என்னதான் இன்ஜெக்ஷன் போட்டாலும் மாடு தாங்கலை, டெத்தே ஆயிரும்.
டெத்தா? ஓ
பெரியம்மையும் சரி கோமாரியும் சரி பல நாள் மாடு பெரிய மாடு கொஞ்சம் தாங்கும்.
சரி.
இந்த கண்ணு குட்டியெல்லாம் இருக்கு பாருங்க, ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு கண்ணு குட்டிக்கெல்லாம் வந்துருச்சுன்னா அது எதுவுமே பண்ண முடியாது.
ம் ம் அவ்வளோதான்.
நூத்துல ஒரு இருபது கண்ணு குட்டி தப்பிக்கும், மித்த வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது நம்ம.
ம் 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 ம்
மெடிக்கல் செக்கப் நம்ம வெட்டினரி டாக்டர் ஒருத்தர் தெரிஞ்சவர் இருக்காருண்ணா.
சரி.
இப்போ நம்ம உடம்பு நம்ம இப்போ காதை தொட்டு பார்த்தா காய்ச்சல் இருக்கா இல்லை உடம்பு பார்த்தா, ஆ காதை தொட்டு பார்த்தா காய்ச்சல் தெரியும்.
காதை தொட்டு பார்த்தாவா? ம்.
இப்போ விளாட போயிட்டு வந்தோம்னா ஆ இங்கே பார்ப்போம்.
அதான் சென்சிட்டிவ் பிளேஸ் அவருக்கு. ம். ம்.
அப்புறம் பின்னாடி பேக்கில் கை இப்படி வச்சு பார்த்தோம்னா பேக்லேயும் தெரியும்.
உங்களுக்கு தெரியும்.
ஆ நம்ம உடம்பே இப்போ நம்ம இங்கே கையை வச்சோம்னா கொஞ்சம் தெரியுதுண்ணா.
ஓகே ஓகே. அங்க அதை அங்க வச்சு பார்க்கறது.
ஆ இங்கே வச்சு பார்க்கறது எல்லாமே தெரியும்ல. இப்போ நம்ம காதுனா காதை பிடிச்சாவே தெரியும் இது எவ்வளோ இருக்குது, ஆ எவ்வளோ ஹீட்டில் இருக்குது.
ம் ம். உங்களுக்கு தெரியும். ம் ம் ம். ம். வெட்டினரி டாக்டர் வராரு, எப்பப்போ செக்கப் நடக்கும்?
எப்போ எப்போனா மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் ஃபோன் பண்ணி வர சொல்லிடுவோம் கம்பல்சரி.
கம்பல்சரி போட்டுருவீங்க. உடம்ப பார்த்துடணும்.
ஆ ஆமாண்ணா, மெயினே உடம்பு தாண்ணா.
ஓ.
ஆக்சுவலாக உங்ககிட்ட ஒரு சாரி சொல்லிக்கிறேன். என்னன்னா ஒரு பிரேக் எடுத்துக்கலாங்க. ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. ஸோ நம்ம பார்ட் டூவில் பார்க்கலாம். பார்ட் டூவில் இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு பற்றி இருக்குது. ஸோ நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம பார்ட் டூவில் பார்க்கலாம். பாய்.